வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு புதிய வீடியோ. என்னன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த பயிரையும் அல்லது எந்த இடத்தையுமே காட்டலை, ஒரு முக்கியமான ஒரு இடத்தை காட்டுறேன். இந்த இடம் வந்து எங்கன்னு சொன்னால், இன்றைய ஸ்கூலில் வந்து மாணவர்களுக்கு சிங்கள மொழியை விருத்தி செய்கிற வகையில் ஒரு சந்தை ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டது. இது தரம் 6 மாணவர்களுக்காக ஒழுங்கு செய்யப்பட்ட அந்த சந்தை. இந்த சந்தையில் சிங்கள மொழியில் தான் உரையாட வேணும். மாணவர்கள் சிங்கள மொழியில் உரையாடி பொருட்களை விற்பனை செய்கிற அந்த நிகழ்வு தான் நடந்திருந்தது. இப்போ திடீரென்று இப்படியான ஒரு நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டதுனால அதுக்குரிய ஆயத்தத்தோடு நானும் போய்க்கொள்ளல. இருந்தாலும் அந்த மாணவர்கள் அந்த சந்தையை ஆர்வமாக ஒழுங்கு செய்து ஒழுங்கமைத்து அதை விற்பனையில் ஈடுபட்டிருந்தவங்க. அந்த வகையில் இந்த சந்தையில் ஆசிரியர்கள் உட்பட மாணவர்கள் அனைவரும் வந்து பொருட்களை வாங்கி ஆர்வமாகவும் சந்தோஷமாகவும் அதை என்ஜாய் பண்ணியிருந்தவங்க. என்று அதை பார்க்குறப்போ ஒரு புது அனுபவம் ஒன்று எங்களுக்கு கிடைச்சிருந்தது. அதை உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லித்தான் நான் ஒரு சின்ன ஒரு கிளிப் எடுத்திருந்தேன். அந்த வீடியோவில் காட்ட போகிறேன். பாடசாலை பருவத்தில், ஸ்கூல் பருவத்தில் வந்து எங்களுக்கும் இந்த சந்தை வைக்கிறன்றா சொல்லி ஒரு ஆசை. அப்போ நாங்கள் நிறைய பொருட்களை கொண்டு போய் அங்கே விற்பனை செய்து நாங்களும் சந்தையில் பொருட்கள் விற்கிறோமே அப்படி ஒரு அந்த ஒரு ஃபீலிங் வந்து அந்த காலத்தில் இருந்தது. அப்போ இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு அப்படியான நிகழ்வுகளை செய்கின்ற போது அந்த பருவத்துக்கு நாங்கள் மீண்டும் போய் வார மாதிரியான உணர்வு தான் எங்களுக்கு உருவாகிறது. அந்த வகையில் உங்களுக்கும் அப்படி ஒரு உணர்வை தூண்டுவோமா, அல்லது அப்படி ஒரு ஞாபகங்கள் இருக்குது, அதை வெளிப்படுத்துகிற வகையில், அதை ரசிக்கக்கூடிய வகையில், அதை உணரக்கூடிய வகையில் செய்வோம் என்று சொல்லித்தான் இந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். அந்த வகையில் இன்றைக்கு வந்து இந்த மாணவர்கள் நிறைய பொருட்களை கொண்டு வந்து எங்களுக்கு நிறைய விற்பனை செய்து அதை ஒழுங்குபடுத்தி செய்திருந்தவங்க. சிறப்பாக இருந்தது உண்மையிலே பார்க்க போல். நாங்கள் இப்போ அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறோம், பாருங்கள். பார்த்துட்டு கொமெண்டில் சொல்லுங்கள் எப்படி அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, எப்படி என்ன மாதிரி அந்த கொமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் மார்க்கெட்டுக்கு போவோம். வாங்க. இது என்ன எல்லாம் பெரிய பெரிய ரம்ப கட்டையில் கொண்டு வந்திருக்கீள்? இதுக்குள்ள என்னென்ன இலை கிடக்குது?
வலிய கம்பளம் தேங்காய் வாழைக்காய்
ஆ,
புளியம்பழம்.
புளியம்பழம். சரி பாப்பா, மார்க்கெட்டில் எவ்வளோ வரும்? என்னென்ன வச்சிருக்கிறாய்?
முட்டையும் தேங்காவும் ரம்பல முட்டையும் தேங்காவும்
முட்டை, தேங்காய்,
திராய்
திராய் புல்லு. ஆ, நம்ம
வாழைப்பழம், தேங்காய்,
நிறைய மரக்கறி என்ன இது என்ன ஆமா இந்த பெரிய ஒரு கட்டு என்னடா அது டேய் இளநீக்குள்ளையெல்லாம் இப்ப பெரிய. சரி, அப்ப இன்றைக்கு மார்க்கெட் வந்து நீங்க சிங்களத்துல செய்ய போறீங்க. வெரி குட். பாப்போம் நாங்க சரியோ பிள்ளையோ கதைக்க வேணும். நம்ம அன்னாசி பழம் வந்திருக்குது, முட்டை இருக்குது, முட்டை நாட்டு முட்டை. அப்ப அங்கால பின்னால தேசிக்கா என்ன இலையோட பிச்சுட்டு வந்துட்டா அவள. என்னடியாமா அது தோடங்கா எடுவாப்பம் வெளியில அப்படி தூக்கி எடுவாப்பம். இஞ்ச வேறு அப்படியே வச்சுக்கொள்ளு. எவ்வளவு மாசம் வாழைப்பூ தேங்காய் எல்லாம் மரக்கறி சாமான் என்ன. இப்ப பலாப்பழம் உண்டு, மற்றது தேங்காய்.
தேங்காய்,
எத்தனை தேங்காய் இருக்கு? தேங்காய் எல்லாம் வச்சு கொள்ளுங்க. நாங்க அங்க வந்து வாங்குவோம் சரியா? என்னையாமா?
பொன்னாங்கண்ணியம், இது தேங்காய் ரெண்டும், வாழைப்பூ ஒன்றும், இது காணாம
ஆ ஆ ஆ அங்கால சத்தம் போடக்கூடாதா சொல்ற. விரலிக்கா இருக்கா? ஆ சரி
தோடங்காய்.
பாருங்க சார். இவர் சிங்கள பாட ஆசிரியர். அப்ப அவர் வந்துட்டாக்கி எங்களை பிள்ளைகளுக்கு சிங்கள பாட சம்பந்தமாக ஒரு சிங்களத்துல கதைக்கிற மாதிரி ஒரு மார்க்கெட் ஒன்று அரேஞ்ச் பண்ணிக்கிறார். நிறைய பொருட்கள் வந்திருக்குது. 50 பேர், ஒரு ஆள் குறைய 50 பேர். அப்ப நிறைய பொருட்களோட நாங்கள் இன்றைக்கு மார்க்கெட்ல சந்திப்போம். அப்ப முன்னாயத்தமா வந்து எவ்வளோத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கோம். நிறைய முட்டைகள் இருக்கு, நாட்டு முட்டைகள் அங்காலையும் இருக்கு. எங்களை வாங்குறதுக்கு மாக்கள் தேவைதானே கதைங்க.
இப்ப தரம் 6 சிங்கள பாடத்துல அவங்களோட 9ஆம் பாடம் அபி பொல்லட்டயம் ஒரு சிங்கள சந்தைக்கு போறது தொடர்பான சிங்கள பாடம் இருக்கு. அதுல அந்த பிள்ளைகளோட கலந்துரையாடல் எல்லாமே சிங்களத்துல தான் இருக்கும். அப்ப இன்றைக்கும் இந்த சந்தையின் மூலம் நாங்க எதிர்பார்க்கிறோம் என்னன்னா, பிள்ளைகள் ஒரு சந்தையில பொருட்கள் வாங்க போனாலும் சரி விற்க போனாலும் சரி சிங்களத்துல எப்படி அவங்க உரையாடுறாங்க என்றதை அறிஞ்சு கொள்ற நோக்கமாக தான் இந்த சந்தை வைக்கப்படுது. இதன் மூலம் இந்த பிள்ளைகள அந்த மொழி விருத்தியை நாம் இன்றைக்கு கண்டறியலாம். நன்றி.
அப்ப எங்களோட ஆசிரியர் வந்து நிறைய விஷயம் சொல்லிக்கிறார். பாப்போம். இப்ப சார் வந்து மும்முரமா நிக்கிறாள், இந்த தோடங்க வாங்கிறீங்க எவ்வளோ இருக்குது. ஆ கடன் அன்பை முறுக்கி அதை அப்ப பார்த்தேன் நான், முக்கியமானது. அப்ப நாங்க இந்த வகுப்புக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கு, அடுத்த வகுப்பையும் காட்டுறேன் நான். ஓ அடுத்த வகுப்பையும் பார்ப்போம். சார் எக்ஸ்கியூஸ் மீ, நம்ம நாக்கள் என்னென்ன கொண்டு வந்துருக்கீங்க காட்டுங்க. பாப்போம். இளநிக்குள்ள எல்லாம் கிடக்குது. இது என்ன ஆமான் எங்கட ஆக்கள் நிறைய என்ன ஒன்றுமில்லாம வந்து அவ நீங்க வாங்குறாக்களாடா. இது என்ன ஆமான் வாழைக்குள்ள வாழைக்குலை, பொன்னாங்கண்ணி, கவினா என்ன கொண்டு வந்திருக்கிறா? என்ன இருக்கு? தேங்காவும் தோடங்காய், மங்கால திராய், மற்றது நம்ம அகத்தியில அது மட்டும்தானா? தேங்காயும் பாப்போம். இன்றைக்கு மார்க்கெட்டில் ரிஜானி என்ன கொண்டு வந்தீங்க? அவுக்க தேவையில்ல, என்ன இருக்குன்னு சொல்லு. ஆ சரி, இதெல்லாம் வீட்டில் இருந்தா? ஆ மார்க்கெட் அப்போ ஆ முட்டையும் வாழைப்பூவும். நாங்கள் முட்டை கேட்டால் மட்டும் கொண்டு வந்து தாரல, காசிக்கு தாங்கன்னு கேட்டா. நீங்க வாங்குறாங்களா? தருப்சா என்ன கொண்டு வந்தா? கொண்டு வராதாக்கள் என்ன வேணும்னு சொன்னா வாங்கணும். வாங்கக்குள்ள என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? வாங்கக்குள்ள என்ன செய்யணும்? ஆ வெரி குட். சிங்களத்தால என்ன கொண்டு வந்தீங்க? ஆ வள்ளல் கொண்டு வந்துக்கிறீங்க. சரி, ஓகே. வேற என்ன இருக்கு? தேங்காய். என்ன இருக்குது? இது என்னடா? சரியா? சரி, அப்ப நாங்க தொடர்ந்து மார்க்கெட் ஒழுங்குபடுத்தினது பிறகு பார்ப்போம்.
ලාභයි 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 තමයි. එන්න එන්න එන්න.
எங்க ஒரு சாமானும் இல்லாமல் வியாபாரம் பண்ண வரலாமா?
ඒ පොල් තියෙනවා මේ. ඒකනේ 100යි 100යි. ගන්න ගන්න ලාභයි.
லாவா.
தொடர்பான சந்தைன்றதால நீங்க சிங்களத்திலே கதைக்கணும், சிங்களத்திலாம் பொருள் எல்லாம் விற்கணும். மற்றது உடனே காசு வாங்கும் போதுதான் பொருளை கொடுக்குற, நேரத்தோட வாங்கின ஆர்டர்லாம் கேன்சல், சரியானே? அப்ப சாருக்கா வெயிட் பண்ண வடிவாம். இப்ப நீங்க உங்களோட பொருட்களை விற்று உங்களோட அந்த சிங்கள மொழி சம்பந்தமான உரையாடல்களை மேற்கொள்ளலாம்.
சரியா வாங்கலாமா? இப்ப
ஓ சார், ஒரு இது வாங்கட்டும் ஃபர்ஸ்ட். தேங்காய் ஆடுறது வாங்கணும், வாங்க வாங்க. என்ன வாங்கின சார்?
மரவள்ளி கிழங்குடா.
மரவள்ளிக்கிழங்கு மட்டுமா? காணுமா? நாளைக்கு சாப்பாட்டுக்கு சமையலுக்கு வேணும், எதையா பார்த்து வாங்கி எடுத்துட்டு போங்க.